தமிழக அரசியலில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்குள் மீண்டும் பிளவுகள் ஏற்பட்டிருக்கின்றன. குறிப்பாக செங்கோட்டையனுக்கும் கட்சியின் பொதுச் செயலாளரான எடப்பாடி பழனிசாமிக்கும் இடையில் இந்த பிளவு ஏற்பட்டிருக்கிறது. ஏற்கனவே அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் பாரதிய ஜனதா கட்சியும் கூட்டமைக்கப் போவதாக அறிவித்திருக்கின்றன. இதனை மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவும் எடப்பாடி பழனிசாமியும் ஒன்றாகவே அறிவித்திருந்தனர். இந்த நிலையில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்குள் ஏற்கனவே பிரிந்து சென்ற உறுப்பினர்கள் சேர்த்துக் கொள்ளப்பட வேண்டும் என்று முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் வலியுறுத்தி வருகிறார். எனினும் இதற்கு எடப்பாடி பழனிசாமி தமது எதிர்ப்பை வெளியிட்டு வருகிறார். இதன் காரணமாக அவர்கள் இருவருக்கும் இடையில் தொடர்ந்தும் முறுகல் ஏற்பட்டு வருகிறது. குறிப்பாக சட்டசபையில் அண்மையில் யோசனை ஒன்று தொடர்பில் எடப்பாடி பழனிசாமியின் தலைமையில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினர் வெளிநடப்பு செய்த போது செங்கோட்டையன் தமது ஆசனத்திலேயே தொடர்ந்தும் இருந்தமை இங்கு குறிப்பிடத்தக்க அம்சமாகும். இந்த நிலையில் நேற்று அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக உறுப்பினர்களுக்கு விருந்து ஒன்றை எடப்பாடி பழனிசாமி ஏற்பாடு செய்திருந்தார். பாரதிய ஜனதா கட்சியுடனான கூட்டமைப்பு தொடர்பாக விளக்கமளிப்பதற்காகவே இந்த விருந்தளிப்பு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. எனினும் இதில் செங்கோட்டையன் பங்கேற்கவில்லை. இது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசியலுக்குள் பதற்றத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. எனவே எதிர்காலத்தில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்குள் மேலும் பிளவுகள் தோன்றலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக எடப்பாடி பழனிசாமிக்கு சார்பானவர்களும் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிரானவர்களும், அதாவது செங்கோட்டையனுக்கு ஆதரவானவர்களும் பிரிந்து செயற்படலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பாகிஸ்தானுடனான ராஜதந்திர உறவுகளை குறைத்துக் கொள்ள இந்தியா நடவடிக்கைகளை எடுத்திருக்கிறது. இது தொடர்பான அறிவிப்பு நேற்று விடுக்கப்பட்டிருக்கிறது. பிரதமர் நரேந்திர மோடியின் தலைமையில் இடம்பெற்ற அவசர கூட்டத்தின் போது இதற்கான முடிவெடுக்கப்பட்டதாக இந்திய வெளியுறவுத்துறை செயலாளர் விக்ரம் மிஸ்ரி தெரிவித்திருக்கிறார். நேற்று முன்தினம் காஷ்மீரில் உள்ள சுற்றுலா தலத்தில் இருபத்தி ஆறு சுற்றுலா பயணிகள் தீவிரவாதிகளால் சுட்டுக் கொல்லப்பட்டதை அடுத்து இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த தாக்குதலின் எல்லை தாண்டிய தொடர்புகள் பாதுகாப்பு அமைச்சரவையின் சிறப்பு கூட்டத்தில் வெளிப்படுத்தப்பட்டன என்றும் அதன் பிறகே பாகிஸ்தானுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க முடிவு செய்யப்பட்டது என்றும் மிஸ்ரி குறிப்பிட்டிருக்கிறார். அத்துடன் இரு நாடுகளுக்கும் இடையில் சிந்து நதி அமைப்பின் நீரை பகிர்ந்து கொள்ள அனுமதிக்கும் ஒரு முக்கியமான நதிநீர் ஒப்பந்தத்தை புதுடில்லி உடனடியாக நிறுத்தி வைக்கும் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். புதுடில்லியில் உள்ள பாகிஸ்தானிய உயர்ஸ்தானிகரத்தில் உள்ள பாதுகாப்பு ஆலோசகர்கள் தனிநபர் அல்லாதவர்களாக அறிவிக்கப்பட்டு வெளியேறுமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளார்கள். இஸ்லாமாபாத்தில் உள்ள இந்திய உயர்ஸ்தானிகரத்தின் ஒட்டுமொத்த எண்ணிக்கை ஐம்பத்தி ஐந்திலிருந்து முப்பதாக குறைக்கப்படும் என்றும் மிஸ்ரி குறிப்பிட்டிருக்கிறார். இரு நாடுகளுக்கும் இடையிலான முக்கிய எல்லை கடக்கும் சோதனை சாவடி உடனடியாக மூடப்படும் என்றும், மேலும் பாகிஸ்தானியர்கள் சிறப்பு விசாக்களின் கீழ் இந்தியாவுக்கு பயணிக்க அனுமதிக்கப்பட மாட்டார்கள் என்றும் மிஸ்ரி குறிப்பிட்டிருக்கிறார். நேற்று முன்தினம் காஷ்மீரில் இடம்பெற்ற இந்த தாக்குதல் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு மும்பை துப்பாக்கிச் சூட்டுக்கு பின்னர் இந்தியாவில் பொதுமக்கள் மீது நடத்தப்பட்ட மிக மோசமான தாக்குதல் என்று வர்ணிக்கப்படுகிறது.